மாமா தேனாக இன்னைக்கு பழம். லலா லலா.
டேய் டேய் திருட்டு போல டேய்.
ஏய்
அங்க பாரியா கீழே விளங்காதானே டேய்.
எங்கனே எங்க மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி டொய், மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி.
சார் இங்க பாருங்க,
அட நம்மூரு குளத்துக்குள்ள எவ்வளவு பெரிய
முத உன் குல இத முடியா.
ஜிகு ஜிக்கா ஜிகு ஜிக்கா ஜிக்கா டொய் டொய் ஜிகு ஜிக்கா ஜிகு ஜிக்கா ஜிக்கா. குளத்துல இருக்குது கொக்கு டொய் டொய், குளத்துல இருக்குது கொக்கு. ஆளு கிடைச்சா நாலு.
நீ நக்குடா எடு நக்கு எடுடா
ஜிகு ஜிக்கா ஜிகு ஜிக்கா ஜிக்கா ஜிகு ஜிக்கா ஜிகு ஜிக்கா ஜிக்கா. பனைமரத்துல இருக்குது பாம்பு டொய் டொய், பனைமரத்துல இருக்குது பாம்பு.
நக்கு.
நீ வாய்ப்பு கிடைச்சால் என்னதா என்னவா?
ஏறா முதல்ல ட்ரௌசர் ஏறா. கட்டிப்பேன். ஆளை பத்தியா முத முதல்ல பாத்துருக்கிற நக்கு. யாரா நீ முதல்ல? யாரா
நான் ஒரு செக்ஸ் உருட்டி
என்ன உருட்டி?
டேய் டேய்
செக்யூரிட்டி.
Security security.
செக்யூரிட்டியா? எதுக்கு செக்யூரிட்டி?
நம்ம ஊர்ல திருவிழா நாங்க கூட்டம் பயங்கரமா இருக்கும்.
ஆ சரி
எப்படியாவது கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணணும்னு நம்ம அண்ணன் சொன்னார், சண்முகராஜ் அண்ணன்.
சரி
அதனால அங்கிருந்து நான் அவசர அவசரமா மழை பெய்யுதுனோட பேண்ட் சட்டையெல்லாம் அவுத்து போட்டு சரி டவுசரோட போவோம்னு நானும் வந்தேன்.
போட்டுட்டு இப்ப யாரை போடலாம்னு வந்திருக்கிற?
இப்போ உன்னைய போடலான்னு வந்திருக்கேன்.
நீ போடுறத பத்தி பிரச்சனை இல்லை. இது என்னடா?
எங்கதா இரு, ஐயோ உள்ள ஒண்ணும் போடல.
இருடா, இரு, கைய விடுறா, கைய விடு.
இல்ல இல்லதா, ஐயோ
இருடா, எல்லாத்தையும் கண்ட்ரோலா கொண்டு வந்தவன் ஜிப்பு ஏன்டா போடாம வந்திருக்கிற?
அதுக்கு தான் நான் உன்னைய வச்சிருக்கேன்.
என்ன
அதை நீ போட்டு விடு.
ஜிப்பு போட ப்ளீஸ்.
பேர் என்ன? பேர் என்ன?
ஏன் உங்க பேர் என்ன?
உன் பேர் என்னடா?
வடிவேலு.
வடிவேலா?
ஆ
அப்படியே இருக்கிற உண்மைக்குமே. இத மூடுற ஒரு மாதிரியா தெரியுது.
அட இருமா, ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை ஜிப்பை மட்டும் போட்டு விட்டுரு.
ஒரு ஊக்கு ஊக்கு குத்திட்டு வந்திருக்கலாம்ல ஒரு தடவை. வந்துடாத, மாட்டினேன்னா அப்படிதான் சாணி தள்ளிடும் உனக்கு.
ஏன் பரவாயில்லம்மா.
ஏய், அறிவு இருக்க உனக்கு?
ஏன் உனக்கு அறிவு இருக்கா?
உனக்கு இருக்காடா முதல்ல?
இல்லை உனக்கு அறிவு இருக்கானே?
சோத்தை தானே திங்கிற, எதையும் தின்னுட்டு போறியா?
என்னவா வேற என்ன?
நல்ல சாப்பாடு, சாம்பார் சாப்பாடு போட்டாங்கல்ல, சுட சுட நல்லா சாப்பிட்டியல்ல, இதை தின்ன மாதிரி தின்னியல்ல, நல்லா சாப்பாடை சாப்பிட்டியான்னு கேட்டேன்.
சுட சுட போட்டாங்க. அவசரத்துக்கு எப்படி எதத்தின மாதிரி? ஆமா ஆமா
அப்ப ஆண்மகன் தானே, ஒரு பொம்பளையை பார்க்க வரும்போது ஃபேன் சட்டை போட்டுக்கிட்டு அழகா டீசெண்டாக தீபாவளி தாயா புது ட்ரெஸ் எல்லாம் போட்டிருப்பீல்ல.
சரி. ஏம்மா புது ட்ரெஸ் எல்லாம் அவசர அவசரமா போட்டுட்டு மழையில ஊற நனைஞ்சு போச்சே.
பணியாரம் சாப்பிட்டியா?
பணியாரமா?
யார் பணியாரம் சாப்பிட்டு வந்திருக்க?
எந்த பணியாரம்?
யார் பணியாரத்தை சாப்பிட்டு வந்திருக்க?
எங்க அப்பத்தா வீட்டு பணியாரமா?
சாப்பிட்டுக்கிட்டே திரி முதல்ல.
சுட சுட இட்லி ஆப்பம் தோசை பணியாரம் எல்லாமே.
ஓ பேர் என்னடா முதல்ல?
ஓ பேர் என்னம்மா?
கட்டிப்பாயில அந்த ஜிப்ப மூறிய ஜிப்ப மூறியா இப்ப என்னடா முதல்ல?
ஆள பாரு, ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசுமா. ஜிப்ப நீ போறியா இல்லையா? என்ன பண்ற?
இல்ல அது என்னடா எப்படிடா தெரியுது தம்பி?
இடியாப்பம் இடியாப்பம்.
ஏய் இடியாப்பம் ஓசு குசுனாக்க வாயை தச்சு விட்டுருவேன்.
எல்லாம் நம்ம கம்பெனியா?
உனக்கு இந்த இடத்துல என்னடா வேலை?
ஆமா, நீ தைக்கிற உனக்கு என்னம்மா இங்க வேலை?
எனக்கு நாட்டி ஆடுற வேலைங்க.
ஓ, நான் செக்யூரிட்டி வேலை.
ஆமா, செக்யூரிட்டி.
ஆ, இங்க ஏதோ சத்தம் கேட்டுச்சு, அதனால நான் வந்தேன்.
சரியா பாப்பீங்களா? ஆமா, நான் தான் சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தேன்.
அப்படியாம்மா?
என் சத்தத்தை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியுமா?
அடேங்கப்பா, ஏம்மா நான் மிஷின் ஓடுற சத்தத்தை கண்ட்ரோல் பண்றேன், உன் சத்தத்தை கண்ட்ரோல் பண்ணது பெரிய விஷயமா?
ம். ஆ பாப்பா, என் சத்தத்தை நீ கண்ட்ரோல் பண்றியா?
எங்க எப்படி தேன் கத்துவேன்னு பார்ப்போம்.
நான் யாரையும் கண்ட்ரோல் பண்றேன் பாரு. சிப்ப மூடுறியா? இப்ப விளக்கமா தடுத்துட்டு அடிக்க பாப்பா நான்.
ஐயோ, நீ ஒரு தடவைனாச்சும் போட்டு விடுறியா ப்ளீஸ்?
மூடுறா, இருறா இருறா, சிப்ப மூடுறேன்.
ஏம்மா நீ ஜிப்ப துற மாதிரி தெரியலையே. இருத்தா இரு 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 இரு.
இருறா, மூடுறேன். இருடா, இரு.
ஆ ஆமா
சிப்பு தானே மூடணும். ம், கையெடு, கையேறா, எறாங்கிறல்ல, அதை கட் பண்றா தம்பி.
அண்ணே, அதை மட்டும் கட் பண்ணிருனே.
ஏய் கையேறா, சிப்பு தானடா முன்னும்.
ஆமா
கட் பண்ணிட்டு சொல்லிட்டு அதை கட் பண்ணிடாதடி லூசுண்டே.
இரு.
நீ ஐயோ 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 வலிக்குதா? ஐயோ கொஞ்சம், ஐயோ ஐயோ ஐயோ
என்ன முகரைய
ஐயோ, கொலை வெறியா இருப்ப போல இருக்கு.
குஞ்சே புடி குஞ்சா இருக்கும் போல ஆளை பத்திய.
ஆளு பக்கத்தான் சொல்லலாம், சூடான ஒன்றரை டன் வெயிட்லாம் உள்ள கிடக்குது.
ம், என்ன சுழுக்கெடுத்துருவியா? நான் பல பேர்த்த சுழுக்கெடுத்த வெற்றி வேலுக்கிட்ட கேளு.
எனக்கு தெரியுமா நீ பழைய கம்பெனின்னு.
நீ எல்லாம் மம்மா கொடுக்கு மாதிரி. ஐ, இடத்த காலி பண்ற ஆளை பத்திய.
ஏ நீ மொத நிறுத்துமா, ஆளை பாரு.
ஒரு பொம்பளை கிட்ட எப்படி பேச அப்படின்னு நாகரிகம் தெரியுதாடா?
ஒரு ஒரு ஆம்பளைகிட்ட எப்படி பேசணும் உனக்கு நாகரிகம் தெரியுதா?
உன்னை முன்ன பின்ன நான் பார்த்துருக்கேனா?
அப்புறம் வாடா போடாங்கிற.
இன்னைக்கு தான் சானா மூனா சபையில உன்னை முதல் முதல்ல அறிமுகப்படுத்தியிருக்காரு.
ஓ ஆ ஆ நான் சூனா சானா சபையில இங்கிருந்து நான் வந்திருக்கிறேன்.
சூனா சானா என்ன அர்த்தம்?
என் ஊர் பக்கம் சுக்காம்பட்டி.
ஐயே, எதை பேசுறாரு எய்த்து பேசுறிய?
ஆ நீ எதை பத்தினாலும் எதிர்த்து பேசுறிய என்னம்மா?
இந்த மாதிரி பேசுற ஆம்பளை இருக்கனால என் குடும்பத்துல சேர்க்கவே மாட்டேன்.
இந்த மாதிரி எதிர்த்து பேசுற பொம்பளை கண்டாவே என் குடும்பத்துக்கு ஆகாது.
யாரு? எர்றா,
டவுசர் வேற நிக்க மாட்டேங்குது.
எப்ப தாண்டா மாட்டுவ?
வாய்ப்பு கிடைச்சா மாட்டிடுவேன்.
மாட்டுவ.
இல்ல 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 நானே மாட்டிடுறேன்.
ஆமா. ஆ, முக அமைப்பே உங்களுக்கு நல்லா இருக்கு.
ஆ அப்படியா?
ஆமா, சரி சரி.
ரொம்ப நன்றி, Thanks.
ஆ ஆ, எதுல?
உங்களையெல்லாம் சந்திக்கணும்னா கொடுத்து வச்சிருக்கணும் நாடகத்தில்.
ஆ, என்னைய நீ பார்த்துட்டியல்ல?
அப்போத்தே அட்வான்ஸ் கொடுத்து வச்சிருக்கணும்.
என்னை முத முதல்ல பார்த்துட்டியல?
பார்த்துருக்கேன்.
உன்னை எங்கே கொண்டு விடுறேன்னு மட்டும் பாரு.
குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி.
ஆ, ஏய், ஏதாவது பேசணும்னா என் புருஷன் ராமதாஸ் கோவப்படுவாப்ல.
ஒரு விஷயம் தெரியுமா? ஐயோ, எத்தனாவது புருஷன் அவரு
லைசன்ஸ் ஓட்ட தர்றேன், நீ
நாற்பத்தி அஞ்சாவது.
லைசன்ஸு?
ஓட்டிக்க.
அப்ப இது நாள் வரைக்கும் நீ ஓட்டவே இல்லையா?
ஏய், ரா ராமதாஸ் மாமனார் வேறு உட்காந்துருக்காரு, அது வேறு கொடையை பிடிச்சிட்டு.
எல்லாம் டூப்ளிகேட்டா? ஆமா, நீ என்னம்மா பண்ற இந்த
நான்
யார் உங்க மருமையில?
இடத்துல?
அந்த வண்டியை ஓட்டி பெட்ரோல் போட்டே தவிச்சு போயிடுவேன்.
உங்க மருமையனா? இந்த மாதிரி மருமையனை குடும்பத்தில் வச்சா குடும்பம் புங்கு புங்குன்னு பொழந்துரும்.
இப்பத்தேன் சார்ஜ் ஓடுற வண்டி வந்துருச்சு, அதை போட வேண்டியதானே?
மருமையன் பேச பேச மாமனார் வாயை பொழந்துக்கிட்டு உட்காந்துருக்கேன். கேளுமையா என்னன்னு.
அவர் கேட்கலான்னு நினைக்கிறாரு, கேட்க முடியல.
ஆ
என்னவா சார், இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அன்பு தம்பி நம்ம திண்டுக்கலை சேர்ந்த வடிவேல் அவர்களுக்கு கர்நாடகாவை சேர்ந்த கிராமத்தார்கள் பொன்னாடை போத்தி மகிழ்வார்.
பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டியே கிராம பொதுமக்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
என்ன ஓரச்சார்வையிலே பார்க்குறீ என்ன?
என்ன ஊர் சார்?
ஆ டேய் ஏய், இந்த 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 கிளாமர் பேச்செல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது.
அப்படிலாம் இல்லைம்மா, நான் எப்போதுமே ஓப்பன் டைப்பு தான். இந்த கிளாமர் பேச்செல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது.
என்னெல்லாம் பேசுனா அடிதடியாக தான் பேசுவேன் நான்.
என்கிட்ட பேசுனா கல்கு முழுக்கா தான் பேசுவேன் நான்.
பாப்பம்மா, உனக்கு எனக்கு எனக்கு சம்மந்தம்?
பாப்பம்மா, உனக்கு எனக்கு என்ன சம்பந்தம்?
இந்த உனக்கு எந்த இடத்துல என்ன வேலை?
நான் நீ பேசாத ரோட்டில் ஆடிட்டு இருந்தீல்ல, ஆ என்ன ஆடுனா ஆடுவேன்.
நான் ஆடுவேல்ல, நான் ஆடுவேல்ல, நீ ஆடுவியா? ஆடுவில?
பாப்போமா?
பாப்பம்மா, பாப்போம், பாப்படா, பா ஏ பாப்பம்மா ஆடுறா.
பாப்போம். பாப்போம்மா, பாப்போம்மா. அப்படியா பாப்பா?
ஆமாம். ஆ அதுக்கு
இந்த டவுசர் நிற்க மாட்டேங்குது, இன்னொரு டவுசர் எடுத்துகிட்டு வரேன், போட்டு வர்றியா?
அது என்ன ட்ரௌசரு?
அது இந்த டவுசரு லோயர் லோயர்.
ஆ பாப்போம், ஆடுங்க.
ஆ இந்த வந்தார்.
ம் எங்க இருந்துடா வந்தேன்னு தெரியலையப்பா.
ஆ
குண்டியும் இல்லை மண்டையும் இல்லை.
அம்மா இவ்வளோக்கு எப்படி?
ராமதாஸ் மாமனார எல்லாம் பார்த்துக்கிட்டு உட்காந்துரு.
ஏய் பூஜை ஒரே ஒரே மாடு.
ஆ ஆ எப்படி மாமா என் ஜோடி?
ஒரு காலை விட்டுட்டேன்,
ஆ சூப்பராக இருக்கு.
சித்த வந்துட்டியா?
ஒரு காலை விட்டுட்டேன்.
ஒரு ஃபேண்டே போட மாட்டியா? உன் தலையில ட்ரௌசரோட முடியுமா?
என்ன பண்றது? டவுசர் ஓடாத்தே அவசரத்துக்கு அவுட்லி விட்டு ஓலாம்ல, பேண்ட் ஓட்டா எப்போ பண்றது?
பாடுங்க பாப்போம். செய்யுங்க.
எங்க இந்த இடத்துல ஆடுனா
ஆடு.
ஆ
பாடுனா பாடுவீங்களா?
ஆ பாடுவேன்.
அப்படியா?
கர்மம்டா, ஏண்டா வயிறு பூரா முடிய வச்சுக்கிட்டு கிடக்குற?
எங்க அக்காக்கெல்லாம் பார்த்தே எப்படி இருக்குன்னு.
எங்க காணாமே அப்படின்னால ஆட்டப்பட வந்த அம்மா ஓ ஆட்டத்தை காட்டடி அம்மா.
ஆடுங்க. ஆ
ஆட்டப்பட வந்த அம்மா ஓ ஆட்டத்தை காட்டடி அம்மா. இல்லம்மா, முத சாமியை கும்பிட்டு இது பண்ணணும்,
என்னடா பண்ற? எந்த சாமி?
எது
உன் சாமி பேர் என்ன?
எக்ஸசைஸ் பண்ணணும். என் சாமி பூத்தாண்டி, பூச்சாண்டிம்மா.
என்னண்டி? ஏன் பூ என் சாமி வந்து பொந்து கருப்பாரு.
அப்படியா? உன் பொந்து கருப்புக்கு மொட்டை அடிப்பாங்களா?
அடிப்பாங்க, வந்து அடிச்சு விடுறியா?
சந்தனம் பூசுவாங்களா?
ஆறா வெட்டி.
ஆட்டப்பட வந்த அம்மா ஓ ஆட்டத்தை காட்டடி அம்மா.
ஆட்டப்பட வேண்டாம் அம்மா,
ஏய் ஐயோப்பா, வெறி எடுத்தவனை கூட்டு வந்து எந்திரா முதல்ல.
வாடா, நான் பாத்துக்கிறேன்.
ஏய் அங்கே போயிடாதடா, அந்த சொன்னது
பொம்பளை நீ பார்த்தது இல்லையாடா?
ஏன் அதை நான் பார்த்துக்கிறேனே.
மாதிரி இப்படி வந்துரும்டா.
ஆவதும் பின்னாலே அழிவதும் பின்னாலே.
அழிவதும் பின்னால். ஆடுங்க பாப்போம்,
வாய்ப்பு கிடைச்ச வரைக்கும் ஊமை குத்தா குத்தி தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும்.
வாய்ப்பு கிடைச்சாதானே.
ஆண்டவன் சொத்து ஆளுக்கு ஒரு குத்துன்னு போய்.
ஓ வாயில வசம் வச்சு தைக்க ஆடுற சின்ன பிள்ளைல தப்பு கட்டிட்டாங்க.
இவ கருவாச்சி போல் இருப்பான்,
இவ கர்வா ஆட்சி போல் இருப்பான்,
செவத்த போட்டு தான் நடப்பான்.
செவத்த போட்டு தாண்டி வைப்பான்,
இவ பல்ல பல்ல காட்டிடுவான், பழமே தேய்ச்சிடுவான்.
பல்ல பல்ல காட்டிடுவான்.
அடி வட்ட போட்டு காரி வல்லவு கொண்ட காரி.
எவட்ட பட்டு காரி வளவி கொண்ட காரி,
இல்லை இல்லை வகுப்பு வந்தவனே என்னடா அப்படி ஆடிட்டு இருக்க?
வலுப்பு வல்லத்தா. நேத்து வந்த பிள்ளைகிட்ட இப்படித்தே ஆட சொன்னேன். அந்த புள்ள கையை நீட்டிட்டு இப்படியே ஆடுது, சரியா வர மாட்டேங்கிட்டு இருக்குது.
அதுக்கு எல்லாரும் ஆடுற மாதிரி நம்ம ஆட முடியுமா?
நம்ம ஆடி பாப்போன்றேன்.
நம்ம ஸ்டைலுக்கு தனியா ஆடு.
அடி வட்ட போட்டு காரி வல்லவு கொண்ட காரி.
அடி வட்டப்பட்டு காரி வளவி கொண்ட.
துணியை விடுதா,
நான் சொல்லலையா, எங்க அக்கா பாயிண்ட புடிச்சு தான்டா பேச.
ஏய், அந்த பிள்ளை பாயிண்ட பிடிச்சாண்ட பேசுவா.
என்னடா அது
என்ன பண்ற?
டான்ஸர் பிள்ளைய பொண்ணா ரவுடி முண்டைய போட்டுக்கிட்டு.
கைய விடுறா, கைய விடுறா,
நீ கைய விடுதா, துணியை விடுதா, ஏ துணியா.
ஏய் இரியா கொஞ்சம், டேய் கொஞ்ச நேரம் கலைஞ்ச உடனே அதான் விட்டுருந்தாரா.
ஐயோ, நீ டாபிக்கே மாத்தி விட்டுருவ போல இருக்கு.
போடுங்க மாமா.
ஓஹோஹோ நல்லா இருக்கு,
ஓஹோஹோ நல்லா இருக்கு,
ஆ நல்லா இருக்கு.
ஆஹாஹா நல்லா இருக்கு,
ஓ நல்லா இருக்கு.
டேய் எங்க அக்காக்கு விருச்சிக ராசி அப்படித்தான் நிக்கும், கழுத்து கண்டுக்கிறாத.
அண்ணே எங்கண்ணே இருக்கேன்? அட டண்டா குண்டா நக்கு நக்கு ஐயா, டண்டா குண்டா நக்கு நக்கு.
ஓஹோஹோ நல்லா இருக்கு, ஆகாகா நல்லா இருக்கு.
ஓஹோஹோ நல்லா.
நம்ம சாமானுக்கு நம்மளே ஆப்பு வைக்கிற மாதிரி இருக்கு.
வாங்க, நல்லாவே ஆடுறீங்க, நல்லாவே பேசுறீங்க.
அப்படியா?
உங்க தொழில் உங்க தொழில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏன்னா காலத்தை நேரத்தை கண்டிப்பா அனுசரிக்கணும். ஆமா அப்படிங்களா?
உங்க ஆட்டத்துக்கும் உங்க பாட்டுக்கும் உண்மைக்குமே உங்களோட ஜோடியா சேரணும்னு நான் நினைக்கிறேன்.
ஆ பாட்டுக்கும் அப்படிங்களா?
என்னோட ஜோடி சேருவீங்களா?
உங்களுடைய அன்பு என்னைக்கு இருந்தாலும் இந்த வடிவேல சோடி சேருவாங்க.
கண்டிப்பா. உண்மைக்குமே நல்லா இருங்க.
அப்படிங்களா?
ஆமா, நூறு ஆயுசுக்கு நல்லா இருக்கணும். ஏன்னா மக்களை சிரிக்க வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் பெரிய விஷயம்.
கண்டிப்பா.
ஏன்னா நாளைக்கு நானும் சண்முகம் தான் வரோம். ஆ
இல்லைங்க, உண்மைக்கே நான் வந்து பதினாறு வருஷம் ஆகுது.
ஆ
இன்னைக்கு தான் உங்களை முத முத சந்திக்கிறேன்.
அப்போ பதினாறு வருஷமா என்னை பார்க்கவே இல்லை.
அங்கிட்டு வரலையே திண்டுக்கல் பக்கம் பார்த்துருந்தேன்.
பார்க்காத வரை நல்லது உனக்கு. அதனால உங்களுடைய காதல் எப்படி நீங்க சொல்லுங்க, என் காதலை நான் சொல்றேன்.
என்னுடைய காதல் எப்படியாப்பட்ட காதல் தெரியுமா?
அருமையான காதல், அழகான காதலை சொல்லுங்க.
பழமையான காதல்.
ஆ, பழமையான காதலா?
தாமரை கன்னங்கள்,
ஆத்தி தாமரை ஞாபகத்திலே.
தாமரை கன்னங்கள்,
தேன்மலர் கிண்ணங்கள், எத்தனை வண்ணங்கள், மொத்தமா சிந்தும் போது பொங்கிடும் உள்ளங்கள்.
மாலையில் சந்தித்தேன், மையலை சிந்தித்தேன்.
மங்கை நான் கண்ணித்தேன், காதலன் தீண்டும் போது கைகளை மன்னித்தேன், கைகளை மன்னித்தேன்.
தாமரை கன்னங்கள்,
தாமரை கொத்து மலர் குத பாதம் மலர்ந்திடும் சித்திரமோ, முத்து நகை தெருமெள்ளிய செவ்விதழ் ரத்தினமோ, முத்து நகை திருமாத மலர்ந்திடும் சித்தி
ஆ சித்திரமோ
முத்து நகை தெருமெள்ளிய செவ்விதழ் ரத்தினமோ, துயில் கொண்ட வேளையிலே துணை கண்ட மேனையிலே துணை வந்து சேரும் போது சொல்லவோ இன்பங்கள்.
தாம
மாலையில் சந்தித்தேன், மையலை சிந்தித்தேன், பெண்ணை நான் சந்தித்தேன்.
தீண்டும் போது கைகளை மன்னித்தே. ஆளில மேல் ஒரு கண்ணனை போல் இவன் வந்தவனோ, நூலில மேல் ஒரு நாடகம் ஆடிட நின்றவனோ, ஆளில மேல் ஒரு கண்ணனை போல் இவன்
ஆ கண்ணங்களோ
நூலில மேல் ஒரு நாடகம் ஆடிட நின்றவனோ, சுமை கொண்ட பூங்கொடியின் சுவை கொண்ட தேன்கனியை உடை கொண்டு மூடும் போது உறங்குமோ உன் அழகு.
தாமரை கன்னங்கள்
மாலையில் சந்தித்தேன்,
தேன்மலர் கிண்ணங்கள்
மையலை சந்தித்தேன்.
கிண்ணங்கள் எத்தனை வண்ணங்கள் மொத்தமா சிந்தும் போது பொங்கிடும் உள்ளங்கள். மாலையில் சந்தித்தேன், மையலில் சிந்தித்தேன், மங்கை நான் கண்ணித்தேன். காதலன் தீண்டும் போது கைகளை மன்னித்தேன், கைகளை மன்னித்தேன். தாமரை கன்னங்கள்.
அருமையான காதல். உங்க காதல் பழைய காதல்.
அப்படிங்களா
நீ ஞானஸ்தர் தான். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
உங்களுடைய காதல்?
ஆனா உன் மொழி தான் சரியில்லை.
அப்படிங்களா?
ம், மொழியை மாத்திக்க.
அழகர் மலைக்கு விட்டுருக்கேன், அழகர் மலைக்கு விட்டுருக்கேன்.
அழகர் மலையில குரங்குல இருக்கு, நீ போயிருக்கிறியா?
நல்ல பேர் தான்.
அதனால என் காதல் உங்கள்கிட்ட சொல்லாம இருக்கேன்.
மனிதனே ஒரு குரங்கு தானம்மா. அப்படியா?
கையை கையை விட மாட்டீங்களே? ஏன்?
தலையவே விடுறான்டா, கை கூட சின்ன கை.
எல்லாத்தையும் விடுவேன். ஆமா.
நீ விட மாட்ட.
ஹலோ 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 ஏமாமா, காதல்னா உங்களுக்கு தெரியுமா?
காதல்
உத்து உத்து பார்ப்பீங்களா?
ஒரு ஐநூறுரூவா காசு கொசரம் மனசு லோலோன்னு அலைய விடுற அந்த காதலா?
ம் ம்
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல.
ஏ மூதேவி
ஏன் மூதேவி?
மூதேவி,
என்ன மூதேவி உன்னுடைய காதல்?
சொக்கனுக்கு வாச்ச சுந்தரியு, சொக்க பொன்னில் வார்த்த பைங்கிலியு, சொக்கனுக்கு வாச்ச சுந்தரியு, சொக்க பொன்னில் வார்த்த பைங்கிலியு, சொப்பனத்தில் என்றும் உன் உருவம் சுற்றி சுற்றி வந்து துன்புறுத்தும்.
யாரு?
சொக்கனுக்கு வாச்ச
சுந்தரியே
சொக்க பொன்னில் வார்த்த பைங்கிலியோ.
பைகிலியோ
ஜாதி பூவை ஒரு ஜாதி பேரமின்றி நீ தான் பறிக்க, ஆதி நாளில் இந்த ஜாதி ஏது நம்மை யாரா தடுக்க? பாவை நான் எனது பார்வை உனது பேதான் வரைய, நாளை நான் வழங்கும் மாலைதான் உறங்கும் ஊரான் அறிய, பேசும் வார்த்தை நிஜம் ஆகிடுமோ, நேசம் பாசம் நிறம் மாறிடுமோ? சொக்கனுக்கு வா
சுந்தரியே
சொக்க பொன்னில் வார்த்த பைங்கிலி.
கிரியே
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மீண்டும் மீண்டும் விரல் தீண்ட தீண்ட இங்கு ஏதோ மயக்கம். வாரி வாரி ஒரு வள்ளல் போல் கரையே தயக்கம். மோகம் நீ வளர்த்த மேனிதா வியர்க்க பார் பார் நடுக்கம். ஆரம்பம் இனிய வேதனை கொடுக்கும் வா வா நெருக்கம். வேகம் வேகம் இந்த வாழிபமே வேண்டும் வேண்டும் இந்த ஆனந்தமே. ஓ சொக்கனுக்கு வாச்ச
சொக்கருக்கு வாச்ச சுந்தரியே
சொக்க பொன்னில் வார்த்த பைங்கிளி சொப்பனத்தில் என்றும்
பைங்கிளியே.
உன் உருவம்
சுற்றி சுற்றி வந்து
துன்புறுத்தும்
ஆ ஆ ஆ ஆ ஆ.
வண்ண நிலவே வா, வஞ்சி கொடியே வா, ஓடாத ரயிலே வா, ஒழுங்காத மண்டபமே வா.
ஆ
கண்ணே மின்விளக்கி அழுத்தி விட்டு மன்மத லீலையை தொடங்குவோம். கண்ணே கனியமுதே, இது கல்லால் வடிச்ச கற்சிலையா இல்ல பொன்னால் வடிச்ச
ஏ என்னையா தனியா புலம்பிக்கிட்டு இருக்க?
பொற்சிலையா?
ஆ
அண்ணே எல்லாம் ஒரு வசனம் சொல்லுவாங்க தெரியுமா? சீரும் பாம்பை நம்பு, சிரிக்கும் பெண்ணை நம்பாதே.
ஆ
யாரு கேக்குறா?
மேக்கப் போடாத புகரும் பஞ்சர் ஆகாத டயரும் ஒழுங்கா ரோட்ல உணர்ந்தா சரித்திரம் இருக்கானே.
இல்லை இல்லை.
ராப்பகலா படிச்சவனும் ராவா உட்காந்து விடிய விடிய குடிச்சவனும் உருப்பிட்டதா சரித்திரம் இருக்கா?
நம்ம உடம்பு
சுமாரா படி, கொஞ்சம் சோடா செவனப்பு ஊத்தி குடி. காப்பிக்கு தேவை சுகரு, சைட்டடிக்க தேவை பிகரியா, பார்ப்பதுக்கு தேவை கண், லவ் பண்ண தேவை பெண். சுண்டி விட்டா எத்தனையோ வரும்.
என்ன வரும்?
சொரினாயா? இல்லனே, வேர்வை தண்ணி. இவ போனா போயிட்டு போறாயா.
ஆ
இவங்க அம்மாட்ட போய் முறையா பொண்ணு
டேய் மாமியா வேணாமல நான் கேனப்பல.
ஏய்
மாமியா வேணுமா? தலை தங்கச்சின்னா குண்டி கொள், ஐயோ முறை மாறுதா? இருந்தாலும் மாமியா வீட்டில் போய் முறையா பொண்ணு கேட்போம்.
கேளு கேளு கேளு.
அள்ளி அள்ளி கொடுத்து நடி காந்தா காந்தா, இந்த நிலைமை நமக்கு தேவையா? போனா போயிட்டு போறாயா அப்படிங்கனால தேவரையா பாடல் நமது மண்ணை விட்டு மறந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறவாத எத்தனையோ ஏழை எளியர் சொத்துக்கெல்லாம் அவரது சொந்த சொத்துக்கெல்லாம் எழுதி வச்சுட்டு இந்திய நாட்டுக்காக விடுதலைக்காக போராடியவர் நமது ஐயா தேவரையா முத்துராமலிங்க ஐயா ஐயா. அவருடைய புகழை பாடிவிட்டு எங்கும் புகழ் துவங்க எங்கும் நானும் நான் துவங்க அன்னையான சுந்தரியே தேவரையாவே உன் புகழை பாட வந்தோமே தேவரையாவே உன் புகழை பாட வந்தோமே. எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க எங்கும் புகழ் துவங்க எங்கு நானும் நான் துவங்க உன் புகழை பாட வந்தேன் தேவரையாவே உன் பெருமை காண வந்தேனே தேவரையாவே உன் பெருங்களை பாட வந்தேனே.
பாட வந்தேனே. எங்கும் புகழ் விளங்கே
ஜாதி மத பேதமின்றி நல்லுணர்வு கொண்டவராம் ஜாதி மத பேதமின்றி நல்லுணர்வு கொண்டவராம் ஏழைகளை காண்பவராமே முத்துராமலிங்க ஐயாவே உன் புகழை பாட வந்தோமே முத்துராமலிங்க ஐயாவே உன் புகழை பாட வந்தோமே.
உன் புகழை பாட வந்தோமே. எங்கள் புகழ் விளங்கே எங்க முத்து ராமலிங்கம், எங்க முத்து ராமலிங்கம்.
இந்திய நாட்டுக்காக விலை வென்றவராம் இந்திய
இந்திய நாட்டுக்காக உழைத்திட்ட வல்லாரா.
தேசபக்தி கொண்டவராமே முத்துராமலிங்க ஐயாவே உன் புகழை பாட வந்தோமே முத்துராமலிங்க ஐயாவே உன் புகழை பாட வந்தோமே. எங்கும் புகழ் துவங்க எங்கு நானும் நான் துவங்க எங்கும் புகழ் துவங்க எங்கு நானும் நான் துவங்க உன் புகழை பாட வந்தோமே தேவரையாவே உன் பெருமை பாட வந்தோமே தேவரையாவே உன் பெயர் பாட வந்தோமே.